திருச்சிற்றம்பலம். பதிகம் பதிமூன்று திருப்பூவல்லி. இணையார் திருவடி என் தலைமேல் வைத்தலுமே துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தேன். அணையார் புனதில்லை அம்பலத்தே ஆடுகின்ற புனையாளன் சீர்பாடி பூவல்லி கொய்யாமோ. எந்தை எந்தாய் சுற்றம் மற்றுமெல்லாம் என்னுடைய பந்தம் மறு தென்னை ஆண்டு கொண்ட பாண்டிப்பீரான் அந்த இடைமருதில் ஆனந்த தேனிருந்த பொந்தை பரவி நாம் பூவல்லி கொய்யாமோ. நாயீர் கடைப்பட்ட நம்மையும் ஓர் பொருட்படுத்து தாயீர் பெரிதும் தயாவுடைய தம்பெருமான் மாய பிறப்பறுத்து ஆண்டன் என் வல்வினையின் வாயிற் பொடி எட்டி பூவல்லி கொய்யாமோ. பண்பட்ட தில்லை பதி கரசை பரவாதே என்பட்ட தக்கன் அருக்கன் எச்சன் இந்தணல் விண்பட்ட பூத படைவீர பத்திரரால் புண்பட்டவா பாடி பூவல்லி கொய்யாமோ. தேனாடு கொன்றை சடைக்கணிந்த சிவபெருமான் ஊனாடி நாடி வந்துள் புகுந்தன் உலகர் முன்னே நானாடி ஆடி நின்றோலமிட நடம் பயிலும் வானாடர் கோவுக்கே பூவல்லி கொய்யாமோ. எரிமூன்று தேவர்க்கு இறங்கி அருள் செய்தருளி சிரமூன்றரு தன் திருப்புருவம் நெறித்தருளி ஒரு மூன்றுமாகி உணர்வரிதாம் ஒருவனுமே புறமூன்றெறி தவா பூவல்லி கொய்யாமோ. வணங்க தலை வைத்து வார்கழல் வாய் வாழ்த்த வைத்து இணங்க தன் சீரடியார் கூட்டமும் வைத்தம்பெருமான் அணங்கோடு அணிதில்லை அம்பலத்தே ஆடுகின்ற குணங்கூற பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ. நெறி செய்தருளி தன் சீரடியார் பொன்னடிக்கே குறி செய்து கொண்டன்னை ஆண்ட பிரான் குணம்பரவி முறி செய்து நம்மை முழுதுடற்றும் பலவினையை கிரி செய்தவா பாடி பூவல்லி கொய்யாமோ. பன்னாட்பரவி பணி செய்ய பாதமலர் என்னாகமம் துண்ண வைத்த பெரியோன் எழிற் சுடராய் கல்நார் உரித்தன்னை ஆண்டு கொண்டான் கழலினைகள் பொன்னானவா பாடி பூவல்லி கொய்யாமோ. பேராசையாம் இந்த பிண்டமர பெருந்துறையான் சீரா திருவடியன் தலைமேல் வைத்த பிரான் காரார் கடல் நெஞ்சை உண்டுகந்த காபாலி போரார் புறம்பாடி பூவல்லி கொய்யாமோ. பாலும் அமுதமும் தேனுடனாம் பராபரமாய் கோலம் குளிர்ந்துள்ளங்கொண்ட பிரான் குறை கழல்கள் ஞாலம் பரவுவார் நன்னெறியா மன்னெறியே போலும் புகழ் பாடி பூவல்லி கொய்யாமோ. வானவன் மாலையன் மற்றும் உள்ள தேவர்கட்கும் கோணவனாய் நின்று கூடலிலா குணங்குரியோன் ஆன நெடுங்கடல் ஆலாலம் அமுது செய்ய போனகம் மானவா பூவல்லி கொய்யாமோ. அன்றாழ நிழற்கீழ் அருமறைகள் தானருளி நன்றாக வானவர் மாமுனிவர் நாள்தோறும் நின்றார ஏத்தும் நிறைகழலோன் புனை கொன்றை பொந்தாது பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ. படமாக என்னுள்ளே தன்னினை போதவை அளித்தி கிடமாக கொண்டிருந்து ஏகம்பம் மேய பிரான் தடமார் மதில் தில்லை அம்பலமே தானிடமா நடமாடுமா பாடி பூவல்லி கொய்யாமோ.
அங்கி அருகன் ராவணன் அந்தகன் கூற்றன் செங்கன் அரியன் இந்திரனும் சந்திரனும் பங்கமில் தக்கனும் எச்சனும் தம் பரிசழிய பொங்கிய சீர்பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ. தின்போர் விடையான் சிவபுரத்தார் போரேறு மண்பால் மதுரையிற் பிட்டமுது செய்தருளி தண்டாலே பாண்டியன் தன்னை பணி கொண்ட புண்பாடல் பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ. முன்னாய மாலயனும் வானவரும் தானவரும் பொன்னார் திருவடி தாமரியார் போற்றுவதே என்னாகம் உள்புகுந்தாண்டு கொண்டான் இளங்கனியாம் பண்ணாகம் பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ. சீரா திருவடித்தின் சிலம்பு சிலம்பொலிக்கே ஆராத ஆசையதாய் அடியே நகமகிழ தேராந்த வீதி பெருந்துறையான் திருநடம் செய் பேரானந்தம் பாடி பூவல்லி கொய்யாமோ. அத்தியுரித்தது போர்த்தருளும் பெருந்துறையான் பித்த வடிவி கொண்டு இவ்வுலகிற் பிள்ளையுமாம் முத்தி முழு முதலும் உத்தர கோசமங்கை வள்ளல் புத்தி புகுந்தவா பூவல்லி கொய்யாமோ. மாவாரவேரி மதுரை நகர் புகுந்தருளி தேவார்ந்த கோலம் திகழ பெருந்துறையான் கோவாயி வந்தம்மை குற்றவேல் கொண்டருளும் பூவார்கடல் பரவி பூவல்லி கொய்யாமோ. மாவார ஏரி மதுரை நகர் புகுந்தருளி தேவார்ந்த கோலன் திகழ பெருந்துறையான் கோவாகி வந்தம்மை குற்றவேல் கொண்டருளும் பூவார்கடல் பரவி பூவல்லி கொய்யாமோ. திருச்சிற்றம்பலம்.